திருப்பதி லட்டு தயாரிக்க நெய் விநியோகித்த திண்டுக்கல் ஏஆர் டெய்ரி நிறுவனம் நெய், பால் பவுடரை தவிர பால் சார்ந்த பிற பொருட்களை உற்பத்தி செய்ய தடையில்லை என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. தேசிய கல்விக் கொள்கையில் ஹிந்தி திணிப்பு இருப்பதாக நிரூபித்தால் ஒரு லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்குவோம் என்று ஹிந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். தமிழகத்தில் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எப்போதும் தமிழ் என்பது நிலைநாட்டப்பட வேண்டும். ஆங்கிலம் இன்று தமிழில் ஆதிக்கம் செலுத்துகிறது. மழலை கல்வியில் தமிழை பயிற்று மொழியாக்க வேண்டும் என்பது நீண்டகால கோரிக்கை. அவ்வாறு இல்லாதது வேதனை அளிக்கிறது. ஐந்தாம் வகுப்பு வரை தமிழ்தான் இருக்க வேண்டும். ஐந்தாம் வகுப்புக்கு மேல் மும்மொழி கொள்கை என்பது வரவேற்கத்தக்கது. பிரதமர் அறிமுகப்படுத்திய தேசிய கல்விக் கொள்கை தாய்மொழி கல்வியை வலியுறுத்துகிறது. இந்த தேசிய கல்விக் கொள்கையில் எந்த இடத்திலும் ஹிந்தி திணிப்பு என்பது இல்லை. ஹிந்தி திணிப்பு இருக்கிறது என நிரூபிப்பவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்க தயாராக உள்ளோம் என்றும் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். தமிழகத்தில் போலீசாரை குறிவைத்து சமூக வலைதளத்தில் ஆளாளுக்கு வீடியோ அப்டேட் செய்வது அதிகரித்துள்ளது. அது வைரலாகிறது என்பதற்காக சம்பந்தப்பட்ட போலீசாரை இடமாற்றம், சஸ்பெண்ட் செய்கின்றனர். கடமை தவறாமல் பணி செய்தால் இதுதான் தண்டனையா என்று போலீசார் புலம்புகின்றனர். சென்னை மெரினா கடற்கரையில் இரவு ஏழரை மணியளவில் ஒரு பெண் ஒரு ஆண் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது பாதுகாப்பு பணியில் இருந்த போலீஸ்காரர் விசாரித்தார். உரிய பதிலளிக்காததால் நீங்கள் கணவன் மனைவியா என கேட்க, ஆணும் பெண்ணும் பேசிக் கொண்டிருந்தால் அவர்கள் தம்பதியாகத்தான் இருக்க வேண்டுமா என அந்த பெண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதை வீடியோவும் எடுத்தார். அதை சமூக வலைதளத்தில் அவர் அப்டேட் செய்ய அது வைரலானது. சம்பந்தப்பட்ட போலீஸ்காரர் இடமாற்றப்பட்டார். உளுந்தூர்பேட்டையில் போலீஸ் ஸ்டேஷனில் போதை இளைஞரிடம் ஏட்டு விசாரித்த போது தன் தலையை சுவரில் மோதச் செய்து காயப்படுத்திக் கொள்ள அவர் முயற்சித்தார். அந்த இளைஞனை கையால் அடித்து உட்கார ஏட்டு கூறினார். இதை ஸ்டேஷனில் இளைஞனை ஏட்டு தாக்கியதாக எடிட் செய்து சிலர் அப்டேட் செய்தனர். இது தொடர்பாக ஏட்டுவிடம் விசாரணை நடந்தது. போலீசார் கடமையை செய்தால் கூட தவறு என துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து வருவதால் போலீஸ் சீருடை மீதான மதிப்பும் பயமும் குறைந்துவிடும் அபாயம் உள்ளது என்கின்றனர் போலீஸ் அதிகாரிகள். கேள்வி கேட்பது தவறு என ஒவ்வொருவரும் புகார் கூற ஆரம்பித்தால் எந்த விசாரணையிலும் சரியான பதில் கிடைக்காது. போலீசார் பொது இடத்தில் மரியாதை குறைவாக நடந்து கொண்டார்களா, அத்துமீறினார்களா என்றுதான் பார்க்க வேண்டும். வீடியோ அடிப்படையில் விசாரித்து நடவடிக்கை எடுப்பது ஏற்புடையது அல்ல. இது தொடர்ந்தால் போலீசார் மீது ஆளாளுக்கு புகார் கொடுக்க ஆரம்பித்து விடுவார்கள். பயம் போய்விடும், குற்றங்கள் அதிகரிக்கும். இது குறித்து டிஜிபி சங்கர் ஜிவால் உரிய வழிமுறைகளை உயர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளனர்.
ஊரக வளர்ச்சித்துறையில் வாழ்வாதார இயக்கத்தில் பணிபுரியும் கிராம வறுமை ஒழிப்பு சங்க கணக்காளர்கள் மற்றும் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு கணக்காளர்கள் கடந்த பத்து மாதங்களாக சம்பளம் கிடைக்காமல் தவிப்பில் உள்ளதாக கூறியுள்ளனர். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை நியமிக்கப்பட்டு இன்றுடன் ஓராண்டை நிறைவு செய்யும் வேளையில் அவரது தலைமை மற்றும் செயல்பாடுகளுக்கு எதிராக கட்சி மேலிடத்தில் புகார் தெரிவிக்க டெல்லியில் சுமார் முப்பது மாவட்ட தலைவர்கள் முகாமிட்டுள்ளனர். அவர்கள் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டோரை சந்தித்தனர். முன்னதாக இக்குழுவினர் அகில இந்திய காங்கிரசின் தமிழகத்திற்கான புதிய மேலிட பொறுப்பாளரும் பொதுச் செயலாளருமான கிரிஷ் ஷோடங்கரை சந்தித்தனர். செல்வ பெருந்தகை தன்னிச்சையாக மேற்கொள்ளும் பல முடிவுகளால் கட்சிக்கு பாதிப்பு ஏற்படுவது மட்டுமின்றி தொண்டர்களின் உணர்வும் குலைந்து வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அவர் இருந்தபோது மாநில அரசியல் நடத்தி பழக்கப்பட்டு வந்தவர். அதே பாணியை ஒரு தேசிய கட்சியில் செயல்படுத்த பார்க்கிறார். அது சரியான அணுகுமுறை கிடையாது என்பதை மேலிட தலைவர்களிடம் உணர்த்தி வருவதாக அதிருப்தி தலைவர்கள் கூறியுள்ளனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதாகி புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஞானசேகரனை ஏழு திருட்டு வழக்குகளில் கைது செய்து மூன்று நாள் காவலில் எடுத்து பள்ளிக்கரணை போலீசார் விசாரணை மேற்கொள்ள உள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை சென்னை பள்ளிக்கரணை பகுதிகளில் உள்ள ஏழு வீடுகளில் கொள்ளையடித்த நகைகளை விற்ற பணத்தில் சொகுசு கார் வாங்கியது மற்றும் பிரியாணி கடை நடத்தி வந்ததாகவும், கொள்ளையடிப்பதற்கு வில்லா வகையான வீடுகளை குறிவைத்து காரில் சென்று கொள்ளையடித்து வந்ததாகவும் ஞானசேகரன் வாக்குமூலம் அளித்துள்ளதாக போலீஸ் தரப்பில் தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் ஆம்பூர் வட்டத்தில் தொடரும் கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பூர் மாவட்டம் ஆம்பூர் மற்றும் மாதனூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கிராம பகுதிகளில் பாலாற்றில் மணலும் தனியார் மற்றும் அரசு புறம்போக்கு நிலங்களில் மண் உள்ளிட்ட கனிம வளங்கள் அதிக அளவில் கொள்ளை போய்க் கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து கனிம வள கொள்ளை அதிக அளவில் நடைபெற்று வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பாலூர் பகுதியில் போலி உரிமம் மூலம் விவசாய நிலங்கள் மற்றும் வனப்பகுதியை ஒட்டியுள்ள அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலங்களில் சிலர் தொடர்ந்து இரவு பகலாக மண் அள்ளி விற்பனை செய்து வருவதாகவும், இது தொடர்பாக அந்த பகுதி பொதுமக்கள் வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினருக்கு தொடர்ந்து புகார் தெரிவித்து வருகின்றனர். ஆனாலும் மண் அள்ளப்படுவது தடுத்து நிறுத்தப்படவில்லை என்று மக்கள் கூறுகின்றனர். புகார் தெரிவிக்கும் போது ஓரிரு நாட்கள் மண் அள்ளுவது நிறுத்தப்படுகிறது, பிறகு மீண்டும் மண் அள்ளிச் செல்வது தொடர்ந்து நடைபெறுகிறது என்றும், கனிம வள கொள்ளை நடைபெறுவதால் நீராதாரம் பாதிக்கப்படக்கூடிய நிலை உள்ளது. அதனால் கனிம வள கொள்ளை தொடர்ந்து நடைபெறுவதை மாவட்ட நிர்வாகம் தடுக்க வேண்டும். இல்லையெனில் அந்த பகுதி மக்கள் ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் கூறியுள்ளனர்.